ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் உலப்பில் இன்பம் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் எந்தாய் உன்னை கண்டு களித்தனன் ஈண்டு இப்போதே சிந்தா நலமும் பலமும் பெற்று தேக்குகின்றேன். அந்தாமரை யான் நெடுமாலவன் ஆதி வானவர் வந்தார் என்னை வாழ்த்துகின்றார் இங்கு வாழ்க என்றே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். எந்தாய் உன்னை கண்டு களித்தனன். இறைவன் எல்லா உயிரும் இன்பமாக வாழ உலகம் தோன்றியது முதல் எவ்வளவோ அருளாளர்கள் அனுப்பியும் இறைவன் எண்ணம் நிறைவேறவில்லை. காரணம், அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ப அருள் காரியப்படுகிறது. அன்று விஞ்ஞானம் காற்றின் அலைவரிசையில் ரேடியோ, தந்தி, லேண்ட்லைன் மற்ற கண்டுபிடிப்புகளெல்லாம் கண்டுபிடித்தது. அதுபோல் மெய்ஞானத்தில் இறைவன் காற்றின் இயக்கமாகிய மந்திரம் மூலம் மனிதனின் அறிவு தரத்தை உயர்த்த கோடான கோடி வேத ஆகமங்கள் உண்டாக்கி மனதை வென்று கண்ட நிலை முத்தி நிலை, சித்தி நிலை. இது அஷ்டமா சித்தி பெற்றனர். இது எவ்வாறு பெற்றனர் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் அடைந்த நிலைகளை பூ, பிஞ்சு, காய், கனி என்றனர். இதனை சாமீப, சாரூப, சாலோக, சாயுச்ச பதவிகள் என்றனர். இதன் ஆற்றல் அஷ்டமா சித்தி. ஆனால் இன்று ஒளி மார்க்கமாகிய அறிவு மார்க்கம் கூறி தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் அவர் கூறியபடி இவர் செயல்பட்டார். கடவுள் நிலை அருள். அந்த அருளை உயிர்கருணை மூலமாக பூரணமாக பெற்று இறைவனின் அனாதியான அருட்சக்தியை பெற்றுவிட்டார். அதனால் அவரை இவர் கண்டுகொண்டார். எப்படி இவர் அருட்சக்தி அடைந்தார் என உங்களுக்கு தெரியும். இவர் இறைவன் கண்டதை நாற்பத்தி இரண்டாம் தலைப்பில் பத்து பாடல்கள் கூறுகிறார், காண்க. மேலும் இறைவன் கூறியபடி இவர் செயல்பட்டதால் அகவலில் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் வேதியியல் மாற்றம் பெற்று இறைவனிடம் உள்ள தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை இவர் கையில் வாங்கி இவர் அந்த அருளொளி ஆற்றல் கூடியதால் அண்ட கோடி முழுதும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அவற்றில் உள்ள செய்தியை என்கின்றார். மேலும் இவர் அறிவு பேரறிவாகி அண்டாண்டம் கடந்து செல்கின்றது. அதனால் அவர் எத்தனை உலகு, அதாவது இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு உலகு உள்ளதாக திருவருட்பாவில் கூறுகிறார். அதேபோல் ஆடூறு சித்திகள் அறுபத்து நான்கு கோடியும் கூட்டுற மெய்ப்பொருளை எனவும், அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகள் எனவும், கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடி எனவும் இவ்வளவு ஆற்றல்களையும் அதாவது ஜிவகாருண்ய வல்லபத்தால் பெற்றுள்ளார். பெற்றவர் இன்று மறைந்து நின்று இந்த தயவு நெறி உலகெல்லாம் பரவ காரியப்படுகிறார். இன்று விஞ்ஞானம் நாம் பார்க்கலாம், கேட்கலாம். தொலைக்காட்சி பெட்டி, தொடு அலைபேசியில் உலகில் நடக்கும் நிகழ்வை உடனடியாக பார்க்கலாம், கேட்கலாம். காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தலைக்கும்படி செய்பவர் தனி தலைமைப்பதியாகிய இயற்கை உண்மை கடவுள். இன்று அவர் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என உறுதி செய்து அந்நிலையை அடைந்துள்ளார் ஐயா. ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் என்பார். இது அறிவு மார்க்கம். அறிவு பெற உயிர்கருணை செய்தே ஆக வேண்டும். நீ உயிர்கருணை செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கூடுகிறது. இது காற்றின் இயக்கம். இந்த ஆற்றல் உபகார சக்தியால் ஆன்ம ஒளியுடன் கூடுகிறது. காற்றின் இயக்கம் ஒளியக்கத்துடன் கூடுவதால் அறிவுக்கு ஓர் அறிவு வெளிப்படுகிறது. இந்த அறிவுடன் இறைவனின் அருளாகிய உபகார சக்தியாகிய அருள் சக்தி கூடினால் பேரின்ப வாழ்வு. இதைத்தான் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். இங்கு ஐந்து கடவுள் என கொடுப்பது கூறப்படுவது அந்த அணுக்கள் இறைவனை எண்ணி மாதவம் புரிந்து ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற பிரம்மாவின் ஆயுள் நாலாயிர நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் என்கின்றார் உரைநடை பகுதியில். அதுபோன்ற எண்ணற்ற கடவுளர்கள் உள்ளார்கள். அவரவர்கள் செய்த மாதவத்திற்கேற்ப இவர்கள் வாழ்வார்கள். இவர்கள் காலம் முடிந்தால் இவர்கள் எல்லாம் உள்ள தனித்தலைமை இறை இறைவன் அடைந்து விடுவார்கள் என்கின்றார். மேலும் இதனை உறுதி செய்ய பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்கின்றார். காரணம், உயிர்கருணை செய்து ஆற்றல் பெற்று ஆற்றல் ஆன்மாவுடன் கூடி ஆன்மா பிரகாசமடைந்து ஆன்மா பிரகாசத்துடன் இறைவனின் அருள் ஒளி கலக்காமல் ஒன்றும் செய்ய முடியாது. இதனை உள்ளொளியை ஒளிர் ஒளிக்குள் ஒளியை உள்ளபடி உள்ளவரை உத்தமரை சத்தியமறை இவர் மட்டுமே கண்டுகொண்டார். அதனால் எல்லோரும் வாழ்த்துகின்றனர். மேலும் இறைவன் இவரை எல்லோரும் வணங்கத்தக்கவர் என வைத்துள்ளார். காரணம், எல்லா வல்லமையும் பெற்றுவிட்டார், அதனால் வைத்துள்ளார். இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் யாவரும் துதிக்க தக்கோன் என வைத்தோய் என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என பெருமான் போற்றுகிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.